Hi friends, decluttering start பண்ணிட்டோம் அப்படின்னாவே வீட்டில் இருக்க பொருட்களை 3 விஷயங்களாக பிரிக்கணும். ஏன்னா நம்ம Decluttering பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்ருப்போம். ஃபஸ்ட்டு வந்து கீப், அடுத்தது வந்து டொனேட், அடுத்தது வந்து த்ரோ. அதாவது நமக்கு இந்த பொருள் தேவை தான் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன்னா அது நம்மளே வச்சுக்கிறது, இது ஃபஸ்ட்டு விஷயம். அடுத்தது வந்து நமக்கு வந்து இந்த பொருள் வேண்டாம், ஆனால் நல்ல கண்டிஷனில் இருக்குது, அதை வந்து நம்மளால் சேலும் பண்ண முடியும் அப்படின்னா அதை ரீசேல் பண்ணலாம். பட் நல்ல கண்டிஷனில் இருக்குது, பட் அதை ரீசேல் பண்ண முடியாது அப்படின்னா அதை வந்து நம்ம டொனேட் பண்ணலாம். தேர்டு விஷயம் வந்து அந்த பொருளை வந்து யாராலும் யூஸ் பண்ண முடியாது, யாருக்குமே அது வந்து பயனில்லை அப்படின்னா அந்த பொருளை வந்து தூக்கி போடுறது. ஸோ இந்த 3 விஷயங்கள் தான் வந்து நம்ம Decluttering ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா செய்கிற மாதிரி இருக்கும். இதில் பெஸ்ட் ப்ராக்டிஸ் பார்த்தோம் அப்படின்னாக்கா எல்லா ரூம்லையுமே அட்லீஸ்ட் ஒரு 2 பாக்ஸ் வைக்கிறது ரொம்ப முக்கியம்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஒன்று வந்து தேவையில்லாத பொருட்களை எடுத்து போடுறது. தேவையில்லாம நம்ம டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு அதை வெளியில் டஸ்ட்பினில் போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு பாக்ஸ். இன்னொரு பாக்ஸ் வந்து நல்ல கண்டிஷனில் இருக்க ஐட்டம், பட் நமக்கு அது பயன்படலை அப்படின்னும் போது அது தனியாக வைக்கிறதுக்கு இன்னொரு பாக்ஸ். மேபி அதை நம்ம லேட்டராக டிசைட் பண்ணிக்கலாம், அதை வந்து ரீசேல் பண்ணலாமா இல்லை வேறு யாருக்கா டொனேட் பண்ணலாமா அப்படின்றத நம்ம லேட்டராக டிசைட் பண்ணிக்கலாம். பட் இந்த 2 பாக்ஸ் வந்து எல்லா ரூம்லேயும் வைக்கிறது மூலிமா நம்மளால் கொஞ்சம் Decluttering ஈஸியாக பண்ண முடியும். ஏன்னா சில விஷயம் நம்ம ஆக்சஸ் பண்ணும்போது நினைப்போம், ஆமாம்ல இது நமக்கு தேவையில்லை, நம்ம எடுத்து கொடுக்குன்னு நினச்சிட்டே இருக்கோம், சரி அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிகிட்டே நிறைய பொருட்கள் வந்து வீட்டில் சேர்ந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி பொருட்கள் வந்து நம்ம வீட்டில் பாக்ஸ் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா நம்ம டக்குன்னு எடுத்து அதில் போடுறதுக்கு நமக்கு வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதே அந்த பாக்ஸ் இல்லைனா தான் நம்ம என்ன பண்ணுவோம், அப்புறம் அப்புறம்னு யோசிச்சுட்டு அது தேவையில்லாமல் கபோர்டில் ஏதாவது ஒரு இடத்த பிடிச்சிட்டு இருக்கோம். ஸோ அந்த மாதிரி வந்து ஈஸியாக கொஞ்சம் Declutter பண்ணுறதுக்கு ஒவ்வொரு ரூம்லேயுமே வந்து ஒரு 2 பாக்ஸ் வைங்க. மேபி நம்ம ரொம்ப பெருசாக இல்லாட்டி கூட சின்ன சின்னதாக ஒரு பாக்ஸோ இல்லை ஒரு பேக்கே கூட இருக்கலாம், அந்த மாதிரி கூட வைங்க. ஒரு கட்டப்பை கூட வைக்கலாம். அந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு வந்து வேணான்றது டக்குன்னு அதில் எடுத்து போட்டுட்டோம் அப்படின்னாக்கா அது அதுக்கப்புறம் எடுத்து கொடுக்கறதுக்கு நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நமக்கும் பயன்படாது இல்லை வேறு யாருக்கும் கொடுக்கவும் முடியாது அப்படின்ற பொருளை நம்ம அப்படியே எடுத்து போட்டுன்னு வச்சுக்கோங்களேன், காலையில் இப்போ குப்பை கொட்ட போகிறோம் அப்படின்னா டக்குன்னு அந்த கவர் எடுத்துகிட்டு நம்ம அப்படியே போய் கீழே போட்டு வந்துடலாம். அது வந்து நமக்கு ஈஸியான வேலையாக போயிடும். அதுக்காக நம்ம ஒரு தனியாக ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அது டீக்ளட்டரிங்க்குன்னு சொல்லிட்டு தனியாக டைம் ஒதுக்காமல் நம்ம ரெகுலர் வேலையை செய்யும் போதே Decluttering பண்ண மாதிரி ஆகிடும். நமக்கு அந்த வேலையும் வந்து ஈஸியாக முடிஞ்சு போயிடும். இந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் தான் நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் நிறைய Decluttering வீடியோஸ் போட்டிருக்கேன். Decluttering வீடியோவோட பிளேலிஸ்ட் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விருப்பப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். பை.